அனைவருக்கும் வணக்கம். நீட் எக்ஸாமால் சகோதரி anitha அவங்க வந்துட்டு தற்கொலை பண்ணாங்க. உடனே வந்துட்டு neetexam தடை பண்ணி ஆகணும், neetexam வந்து உயிரை வாங்குது, அதனால வந்து நிறைய மாணவிகள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு neetexam தடை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு நியூஸு மீடியா அதை பற்றி விவாதங்கள் மொத்தமாக நடந்துருச்சு. ஏன் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு உயிர் போயிருச்சே அப்படின்னு. ஓகே, அது ஒரு உயிர் மதிக்க வேண்டும். அதே மாதிரி சுஜித்னு ஒருத்தன் அவங்க அப்பையும் தூண்டின குழியில் வந்து விழுந்து செத்தான். ஒரு சின்ன பையன் போர்வெல்ல வந்துட்டு தோண்டி அதை மூடி வைக்க முடியாமல் அவங்க அப்பை பண்ண தவறுக்கு அவன் குழந்தை செத்தான். மொத்த மீடியாவும் லைவ் அங்கேயே கிடந்து உருண்டிங்க, லைவ் லைவ் லைவ்னு சொல்லிட்டு அங்கேயே கிடந்து உருண்டிங்க. மொத்த தமிழ்நாட்டு மக்களும் தீபாவளியை கொண்டாட முடியல அந்த டயத்தில். எல்லாமே வந்துட்டு துக்கத்தில் ஆழ்ந்துட்டாங்க, தான் உயிர் போன மாதிரி. அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்க. ஏன்? சரி விடுங்க தமிழ்நாடு, அதை விடுங்க. இஸ்ரேல் நடந்தது, இஸ்ரேல் உக்ரைன் போர், அங்கே கூட ஐயோ இஸ்ரேல் மக்கள் கொல்லப்படுறாங்களே, உக்ரைன் மக்கள் கொல்லப்படுறாங்களே, உக்ரைனுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு அங்கே ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு போராட்டம். பாலஸ்தீன மக்கள் செத்தாங்க. பாலஸ்தீன மக்கள் செத்தாங்கன்னா ஐயோ பாலஸ்தீன மக்களான என்னமோ இவங்க பக்கத்து வீட்டு செத்த மாதிரி பாலஸ்தீன மக்கள் செத்துட்டாங்களே அப்படின்னு அங்கே ஒரு போராட்டம் பண்ணாங்க. எங்கேயும் நடக்கல. தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் எத்தனை உயிர் போயிருக்கு, எத்தனை உயிர் செத்துருக்குன்னு கூட தெரியவே இல்லை. kallacharaiyam குடிச்சு அவன் தாலி அத்து கிடக்குறான், இங்கே ஊரில் தாலி அடி செத்து கிடக்குறான். இதை பற்றி ஒரு நியூஸ் விவாதம் பண்ணீங்களா? எவனா வந்துட்டு கேள்வி கேட்டீங்களா? ஏன் செத்தாங்கன்னு கேட்க மாட்டேங்கிறே. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நாசமாக போய் தொலைட்டு விட்டுருவீங்க. அப்போ நீட் எக்ஸாமில் போன உயிர் உயிர் கிடையாது. அதே மாதிரி வந்துட்டு பாலஸ்தீன் மக்கள் செத்தா கூட உங்களுக்கு துடிக்கும். பாலஸ்தீன் மக்கள்லாம் எவனே தெரியாது, பாலஸ்தீன் சொல்ல கூட தெரியாது. ஆனால் அவங்க உங்களுக்கு வந்து மக்கள் துடிக்கும். அதுவும் போக உடனே இவங்களை எப்படி ஆஃப் பண்ணுறது? 10 லட்சம் கொடுத்துருவோம், அப்போ பணத்தை கொடுத்தா உயிர் திருப்பி வருமா? ஓகேப்பா, அவன் குடி செத்தான். சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலையில் எத்தனை உயிர் போயிருச்சு வருஷம் வருஷம், என்ன கொடுத்தீங்க? கண்டுக்கிட்டீங்களா யாராவது? வேணா அந்த மக்கள் வயிற்றுல அடிக்கிற மாதிரி பட்டாசு வெடிக்கக்கூடாது, 2 மணி நேரம் தடை, 2 மணி நேரம் தான் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சுருக்கீங்க. வேற என்ன பண்ணிருக்கீங்க நீங்கள்? நான் கேட்காம யார் கேட்பா? என் தமிழ் மக்கள், என் தமிழ்நாட்டு மக்கள் செத்து கிடந்துருக்காங்க. ஒருத்தர் kallacharaiyam கூட செத்துட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்தணும். அதுலேயும் அரசியல் பண்ணாமல் தயவு செய்து இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுங்க. இல்லை அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடாக போயிடும், அவ்வளோதான். இதை ஷேர் பண்ணால் பண்ணுங்க, பண்ணாட்டா போங்க. ஷேர் பண்ணால் என்ன? நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா எனக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பாங்க. ஷேர் பண்ணலன்னா இதுவும் புஷ்ஷுன்னு போயிடும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம். மொத்த தமிழ்நாட்டு மக்களும் தீபாவளியை கொண்டாட முடியல அந்த டயத்தில். எல்லாமே வந்துட்டு துக்கத்தில் ஆழ்ந்துட்டாங்க, தான் உயிர் போன மாதிரி. அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்க. ஏன்? சரி விடுங்க தமிழ்நாடு, அதை விடுங்க. இஸ்ரேல் நடந்தது, இஸ்ரேல் உக்ரைன் போர், அங்கே கூட ஐயோ இஸ்ரேல் மக்கள் கொல்லப்படுறாங்களே, உக்ரைன் மக்கள் கொல்லப்படுறாங்களே, உக்ரைனுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு அங்கே ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு போராட்டம்.
பாலஸ்தீன மக்கள் செத்தாங்க. பாலஸ்தீன மக்கள் செத்தாங்கன்னா ஐயோ பாலஸ்தீன மக்களான என்னமோ இவங்க பக்கத்து வீட்டு செத்த மாதிரி பாலஸ்தீன மக்கள் செத்துட்டாங்களே அப்படின்னு அங்கே ஒரு போராட்டம் பண்ணாங்க. எங்கேயும் நடக்கல. தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் எத்தனை உயிர் போயிருக்கு, எத்தனை உயிர் செத்துருக்குன்னு கூட தெரியவே இல்லை. kallacharaiyam குடிச்சு அவன் தாலி அத்து கிடக்குறான். இங்கே ஊரில் தாலி அடி செத்து கிடக்குறான். இதை பற்றி ஒரு நியூஸ் விவாதம் பண்ணீங்களா? எவனா வந்துட்டு கேள்வி கேட்டீங்களா ஏன் செத்தாங்கன்னு? கேட்க மாட்டேங்கிற. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நாசமாக போய் தொலைட்டு விட்டுருவீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.